ஆஃப்டர் டிசம்பர் 5 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ராசி அதிபன் வந்து பாத்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்துல உட்காருவாரு. ஆனா வக்ரகதி அடைஞ்சு உட்கார்றாரு. வக்ரகதி அடைஞ்சு உட்கார்றாரு அப்படின் போது பெருசா நம்ம பயப்படணுன்ற அவசியம் இல்லை. அதாவது கலஸ்திர குரு வக்ரகதி அடைகிறார். கலஸ்திர குரு ஏதோ ஒரு விதத்துல கணவன் மனைவி உறவு முறை, கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவார். அதே மாதிரி நம்ம பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் நமக்குமான நல்ல உறவு அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவார். ஆனா அவர் வக்ரகதி அடைகிறாரேம்மா, கணவன் மனைவி உறவு முறையில பிரச்சனை வந்துருமா, ரிலேஷன்ஷிப் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துருமா அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. விட்டு கொடுத்து போனா எதுவுமே இல்லை. எப்பயுமே நம்ம விட்டு கொடுத்துடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பெருசா வந்து குருவும் ஒன்றும் பண்ண முடியாது, சனியும் ஒன்றும் பண்ண முடியாது, யாரோ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லலாம். பட் பியாண்ட் that நம்ம வந்து நிறைய விஷயங்கள் விட்டு கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலி லைஃப் ரொம்ப இனிமையாகவே இருக்கும். கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்மளே இந்த காம்பினேஷன், இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன்ல சைட்ல ஒரு சில பிரச்சனைகளை இழுத்துன்னு வந்துட்டோம் அப்படின்னா வெளியில போற பாம்பை தூக்கி நம்ம கழுத்துல போட்டுக்கின மாதிரி அப்படியே கழுத்துல போட்டுக்கினாலும் அது எப்படி அழகா எங்க பார்த்து கழட்டி விடணுமோ கழட்டி விட்டுக்கோங்க. புத்திசாலித்தனம். ஃபேமிலியில விட்டு கொடுத்துருங்க. விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், பார்ட்னர்ஸ் கிட்ட அவங்க வேலை செய்யறாங்களோ செய்யலையோ உங்ககிட்ட பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்காம அவங்க ஒரு இன்வெஸ்டர், அந்த இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க போதும். நம்ம ஸ்தாபனத்தை பெரிய லெவல்ல முன்னேற்றணும்னு நம்ம தான் நினைக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியில வேற இருக்கும். ஸ்தாபனத்தை முன்னேற்றணும்னு நினைக்கிறோம், வேலையை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு இடத்துல வேலை செய்யறேன், வேலையை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறேன். அதனால விட்டு கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து நல்லா வந்து ஷைன் ஆக முடியும். விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போறது இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நிறைய இடத்துல விட்டு கொடுத்து பணிஞ்சு இதுவும் கடந்து போகும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளா மூவ் பண்றீங்க அப்படின்னா நல்லது. அதுக்கும் மேல பாக்கியஸ்தானத்துல கேது இருக்கார். பாக்கியஸ்தானத்துல இருக்க கேது நிறைய பேருக்கு ஃபாரின் போறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுப்பார். நாங்க தொழில் செய்யறவங்க அப்படின்னா வெளிநாட்டுல புது கிளையன்ஸ் இருப்பாங்க. வெளிநாட்டுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடிங் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு டூருக்காக நான் முன்னமே சொன்ன மாதிரி வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டிலேயே ஒரு ஸ்தாபனம் போய் நடத்தலாம், ஸ்தாபனத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கும் மேல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்களும் வேலைக்கு போகலாம். இந்த பாக்கிய கேது ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸை, ஃபாரின் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தத்தை, கடல் தாண்டி நம்ம பயணிக்கக்கூடிய பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பா அப்படின்றத சந்தேகம் இல்லைங்க. ஆக இந்த தனுசு ராசி என்பர்கள் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.